இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி, மன்மோகன் சிங் என 3 பிரதமர்களுக்கு மூளையாக செயல்பட்டவர். இன்றைய காங்கிரஸ் கட்சியின் நம்பிக்கை நாயகனாக இருக்கும் ராகுல் காந்தியின் ஆலோசகராக அறியப்படுகிறவர் யார் இந்த sam pitroda? 1942ஆம் ஆண்டு ஒடிஷாவில் பிறந்தவர் தான் sam pitroda. தொடக்கத்தில் தன்னுடைய பள்ளி கல்வியை குஜராத்தின் வல்லபா வித்யாநகரில் முடித்த இவர் அதன் பிறகு வதோதராவில் உள்ள தயாஜிராவ் பல்கலைக்கழகத்தில் கல்லூரி படிப்பை நிறைவு செய்தார். 1964இல் அமெரிக்காவுக்கு சென்ற இவர் அங்கிருக்கக்கூடிய சிகாகோ நகரத்தின் IITயில் எலக்ட்ரானிக் இன்ஜினியரிங் துறையில் முதுநிலை பட்டம் பெற்றார். 1966இல் சிகாகோவில் உள்ள GTE என்ற பிரபல நிறுவனத்தில் பணிக்கு சேர்ந்த இவர் அதன் பிறகு 1975இல் கையடக்க கணினி உருவாக்கத்தின் முன்னோடியாக திகழும் வகையில் எலக்ட்ரானிக் டைரி ஒன்றை வடிவமைத்தார். தொலைத்தொடர்பு துறையில் இவருக்கு இருந்த ஆர்வமும் இவருக்கு இருந்த அனுபவமும் இவரை இந்திரா காந்தியை நோக்கி வரவழைத்தது. இந்திரா காந்தியின் அரசாங்கத்தில் சில காலம் பணியாற்றிய இவர் ராஜீவ்காந்தி பிரதமராக பொறுப்பேற்ற பிறகு தொழில்நுட்பம் சார்ந்த 6 முக்கிய குறிக்கோள்களை தன்னுடைய அரசாங்கத்தின் இலக்காக வைத்து பயணித்தார். அப்போது அதனுடைய தலைமை பொறுப்பை சாம் பிட்ரோவிடம் வழங்கினார் ராஜீவ்காந்தி. ராஜீவ்காந்தியோடு பல ஆண்டுகள் பணியாற்றிய அனுபவத்துக்கு பிறகு மீண்டும் அமெரிக்காவுக்கு திரும்பிய sam pitroda 2004க்கு பிறகு மன்மோகன் சிங் இந்தியாவின் பிரதமராக பொறுப்பேற்ற போது மீண்டும் இந்தியா திரும்பினார். 2005இல் இருந்து 2009 வரை தேசிய அறிவுசார் ஆணையத்தின் தலைவராகவும் பொறுப்பேற்று பணியாற்றினார். தற்போது காங்கிரஸ் கட்சியின் வெளிநாடு வாழ் இந்தியர்கள் பிரிவின் தலைவராக இருக்கும் sam pitroda சர்ச்சைக்குரிய வகையில் கருத்து சொல்வது இதில் முதல் முறை அல்ல. இதற்கு முன்பாகவே 2019 ஒரு முறை ராஜீவ்காந்தி பிரதமராக இருந்த காலகட்டத்தில் நடைபெற்ற சீக்கியர்களுக்கு எதிரான கலவரம் குறித்தும் சர்ச்சைக்குரிய வகையில் கருத்து தெரிவித்திருந்தார். 2023இல் கோயில்கள் வேலை வாய்ப்பை உருவாக்காது, எல்லோரும் ராமர் கோயில் பற்றி பேசுகிறார்கள், ஆனால் நான் வேலை வாய்ப்பு சுகாதாரம் பற்றி பேசுகிறேன் என்று சொன்ன கருத்தும் வலதுசாரி ஆதரவாளர்களால் கடுமையாக விமர்சிக்கப்பட்டது. இந்திரா காந்தி, ராஜீவ்காந்தி, மன்மோகன் சிங் என்று காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த 3 பிரதமர்களோடும் பணியாற்றிய அனுபவம் கொண்ட இவர் தற்போது ராகுல் காந்திக்கும் நெருக்கமானவராக அறியப்படுகிறார். இன்றைய தினம் ANI செய்தி நிறுவனத்துக்கு அவர் அளித்த பேட்டியில், அமெரிக்காவில் பரம்பரை சொத்துக்களுக்கு வரி விதிக்கும் முறை இருக்கிறது. ஒருவர் அவர் சேர்த்த சொத்தை அதன் பிறகு முழுமையாக தன்னுடைய வாரிசுகளுக்கு வழங்க முடியாது. அவர் இறந்த பிறகு அதில் 50% மேற்பட்ட சொத்துக்கள் அரசாங்கத்துக்கு சென்றுவிடும். இது போன்ற விஷயங்களை நாம் விவாதிக்க வேண்டும் என்று தெரிவித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து அவர் பேசிய கருத்துக்கள் பிரதமர் மோடி உள்ளிட்ட பாஜகவை சேர்ந்த தலைவர்களால் கடுமையாக விமர்சிக்கப்படுகிறது. காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதித்த பணத்தை எல்லாம் உங்களிடமிருந்து எடுத்து பலருக்கும் பிரித்து கொடுத்து விடுவார்கள். உங்களுடைய சொத்துக்கள், நீங்கள் பரம்பரையாக சேர்த்த சொத்துக்கள் என்று அனைத்தையும் காங்கிரஸ் எடுத்துக்கொள்ளும் என்று பாஜக தலைவர்கள் விமர்சிக்க தொடங்கி இருக்கிறார்கள். ஏற்கனவே சில தினங்களுக்கு முன்பாக காங்கிரசின் தேர்தல் அறிக்கையை மையப்படுத்தி காங்கிரஸ் சொன்னதாக சில கருத்துக்களை பிரதமர் மோடி பேசி சர்ச்சையாகி இருந்த நிலையில் சாம் பிட்ரோடாவின் இந்த கருத்துக்கள் பாஜக கையில் லட்டை எடுத்து கொடுத்தது போல காங்கிரசுக்கு எதிரான பிரச்சாரத்தை பாஜக வலுவாக மேற்கொள்வதற்கு ஒரு அடிப்படை காரணமாக அமைந்துவிட்டது. சாம் பிட்ரோடாவின் கருத்துக்கள் அவருடைய தனிப்பட்ட கருத்துக்கள் என்று காங்கிரசின் மூத்த தலைவர்களில் ஒருவரான ஜெய்ராம் ரமேஷ் தெரிவித்திருந்தாலும் பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா உள்ளிட்ட பாஜகவை சேர்ந்த முன்னணி தலைவர்களில் தொடங்கி கடைகோடி தொண்டர்கள் வரை சமூக வலைதளங்களிலும் அரசியல் தளங்களிலும் காங்கிரசுக்கு எதிரான பிரச்சாரத்தை வலுவாக முன்வைத்து வருகின்றனர்.